ஹலோ ஹாய், இன்றைக்கி நம்ம Rainbow சேனலில் முட்டை குழம்பு பீன்ஸு கூட முட்டை குழம்பு செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம், என்னென்ன வேணும்னு பார்ப்போம். அரைக்கிறதுக்கு மசாலா, தக்காளி அரை தக்காளி, கொஞ்சம் பல்லாரி வெங்காயம் கொஞ்சம், கால் வெங்காயம் எடுத்துருக்கேன் அரைக்கிறதுக்காக. இஞ்சி பூண்டு 2 ஏலக்காய். மசாலா சீரக பொடி, தனியா பொடி, red chilli powder, Kashmir chilli powder, garam masala, உப்பு, மஞ்சள் பொடி. தாளிக்கிறதுக்கு பிரிஞ்சி இலை, பட்டை வத்தல், ஒரு ஏலக்காய், பட்டை, இது சீரகம், வெள்ளை சீரகம், இது சாய் ஜீரா. சாய் ஜீரா இல்லைனாலும் பரவாயில்ல, சீரகம் போட்டு தாளிங்க. இது முட்டை வறுக்கும்போது கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மஞ்சள், கொஞ்சம் காஷ்மீர் சில்லி பவுடர் கலருக்காக வேண்டி வறுக்கும்போது போடணும். தாளிக்கும்போது இந்த வெங்காயத்தை வெங்காயத்தை வதக்கணும், தக்காளி வதக்கணும். கடைசியில் நம்ம இறக்கும்போது தனியாக இலை போடணும். பொரிக்கிறதுக்கு எண்ணெய். வாங்க வீடியோக்கு போகலாம். இரும்பு கடாயில் சீக்கிரம் சமையல் ஆகும். ப்ளஸ் சமையல் உடம்புக்கு நல்லது. சிலர் வீட்டில் நிறையா முடி இருக்கு இல்லையா, எல்லாருக்குமே நிறையா முடி இருக்கும் இல்லையா, அதுக்கு இந்த மாதிரி தான் ஒரு காரணம். இதை இரும்பு சட்டியில் தான் அவங்க சமையல் பண்ணுவாங்க. இது ஒரு காரணம். இரும்பு சட்டிலே சமையல் பண்ணால் முடி நல்லா வளரும். இப்போ நம்ம இந்த பீன்ஸை வறுக்க போகிறோம். அதுக்குள்ளே இதை நம்ம அரைச்சிட்டு வந்துடுவோம். வெங்காயம், இஞ்சி, ஏலக்காய், வெள்ளைப்பூடு, தக்காளி. எண்ணெய் ஊற்றிக்கிறோம். கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி நம்ம முதல்ல இந்த பீன்ஸை வதக்கிடுவோம் நல்லா. பீன்ஸ் வதங்கட்டும். ஒரு கிண்டி விடுவோம்.
கொஞ்சோളം உப்பு, இது இந்த காய்க்கு மேலே கொஞ்சம் உப்பு போடுவோம். இது நல்லா வதங்கணும். ஏன்னா முட்டை வெந்திருக்கு, மசாலாவும் வதக்கிடுவோம். இது தனியாக வேகாது, அதுக்காக இங்கேயே வதக்கிடணும். நல்லா வதக்கி இங்கேயே வெந்துடணும். நல்லா வதங்கிடுச்சு, எடுத்துடுவோம். இங்கேயே வறுத்தாச்சு. இப்போ நம்ம இதில் முட்டையை வறுக்க போகிறோம். ரொம்ப சிம்மில் வச்சு தான் வறுக்க போகிறோம். முட்டையை எப்படி வறுக்கணும்னா இந்த மாதிரி ஒரு 4 இடத்துல கீறி விடணும். அப்படி இதுக்கான உப்பு, மஞ்சள், இது கலருக்காக வேண்டி நம்ம இப்போ இங்கேயே போட்டுடணும். நல்லா நல்ல கலர் வரும். இதில் அப்படியே சிம்மிலேயே கொஞ்சமாக வறுக்கட்டும். அப்படியே நல்லா வர இதை மேலே இந்த மாதிரி ப்ரௌனாக வர்ற அளவுக்கு வறுத்தரணும். நல்லா வறுக்கட்டும். பாருங்கள், நல்லா வறுத்தாச்சு. இதை இப்போ இதை எடுத்துருவோம். ஒன்று போல் வறுத்தாச்சு, இதை எடுத்துருவோம். இப்போ இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். பிரிஞ்சி இலை, ஒரு வத்தல், பட்டை, ஒரு ஏலக்காய், சீரகம், சாய் ஜீரா எல்லாமே சிம்மில், இரும்பு கடாயி, அதனால் சிம்மில் தான் வச்சுருக்கேன். கரிஞ்சு போயிடும். பெரும்பாலும் தண்ணி எப்போ ஊற்றுற மட்டும் தீ கூட்டி வச்சுருவோம். வெங்காயம் போட்டாச்சு. வெங்காயம் வதங்கின பின்னாடி தக்காளி வதக்கணும். தக்காளி வதக்கின பின்னாடி தான் நம்ம இந்த மசாலாவை போட்டு சேர்த்து வதக்கணும்.
பாருங்க, வதங்கிடுச்சு. நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துருவோம். தக்காளி வதங்கட்டும் நல்லா. இப்போ இந்த வதங்கிடுச்சு, தக்காளி வதங்கிடுச்சு. இப்போ இந்த மசாலாவை எல்லாம் போட்டுருவோம். எல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு இந்த அரைச்ச மசாலாவும் போட்டுருவோம். அவ்வளோதான். உலர்ந்த மசாலா, அதனால நம்ம ரொம்ப நேரம் வறுக்கக்கூடாது. அவ்வளோதான். ஒரு பரட்டு பரட்டிட்டு இந்த அரைச்ச மசாலா ஊற்றிடுவோம். இங்கே சேர்ந்து வதங்கும். வதங்கட்டும், நல்லா வதங்கட்டும். நல்லா கிண்டி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி இதை அப்படியே எண்ணெயில் வதங்கி எண்ணெய் பிரியணும். நல்லா வதங்கிருக்கு. இன்னொரு தடவை சுருக்கு சுருக்க அந்த மாதிரி தண்ணி விட்டு வதக்கணும். 3 வட்டம் வதக்கணும். இந்த மாதிரி 3 வட்டம் வதக்கினா அந்த பச்சை வாடை போயிடும். இது ரெண்டாவது தடவை அப்படியே வதங்கிட்டே இருக்கட்டும். இது ரெண்டாவது தடவை தண்ணி ஊற்றிருக்கு. இன்னொரு தடவை மூணாவது தடவை தண்ணி ஊற்றி இது காய் கிழங்கெல்லாம் இது போட்டுருவோம். வேணும் முட்டை கிழங்கு காய். இப்போ நம்ம இந்த காயை பீன்ஸை இதில் சேர்த்துருவோம். சேர்த்து கூட மசாலா கூட சேர்ந்து வதங்கட்டும். மசாலா கூட சேர்ந்து வதங்கட்டும். நல்லா வதக்கிட்டு இந்த மசாலா பச்சை வாடை போகும். நம்ம குழம்புக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணி ஊற்றணும். நல்லா வதங்கிருச்சு. இது ரெண்டாவது தடவை நல்லா வதங்கிருச்சு. இன்னொரு தடவை வதக்கணும். தண்ணி விட்டு வெந்நி தான் இது. இன்னொரு தடவை தண்ணி விட்டு இந்த மாதிரி வதக்கணும். இந்த மாதிரி 3 தடவை வதக்கிட்டா மசாலாவோட பச்சை வாடை போயிடும். அதுக்கு பின்னாடி தான் நம்ம குழம்புக்கு தண்ணி ஊற்றி ரெடியாக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இன்னும் இருந்தால் அடி பிடிக்கும். இதேவும் அலுமினிய சட்டியில் அலுமினிய கடாயில் செஞ்சால் கலர் இன்னும் நல்லாயிருக்கும். இரும்பு கடாயில் கொஞ்சம் கலர் மங்கலாக தான் இருக்கும். ஆனால் சமையல் முடித்தோடனே நம்ம இதை எடுத்து வச்சிடணும். இப்போ இதில் முட்டையை சேர்த்து போட்டுருவோம். முட்டையும் சேர்த்து போட்டு நல்லா வதக்கிட்டு நமக்கு குழம்புக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணி மட்டும் ஊற்றுவோம். தண்ணி ஊற்றிடுவோம்.
வெந்நீர் என்ன சமையல் பண்ணாலும் வெந்நீர் ஊற்ற ட்ரை பண்ணுங்கள். குழம்பு வேணும். இப்போ இது கொதிக்கட்டும். நல்லா கொதித்த பின்னாடி தான் கொதித்து ஒரு சுற்று கொஞ்சம் வற்றணும், தண்ணி குழம்பு வற்றணும். வற்றினா தான் டேஸ்ட்டு வரும். பாருங்கள், அநேகமாக குழம்பு ஆயிடுச்சு. அவ்வளோதான், எடுக்கிற பருவம் வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கிறலாம். நம்ம இதில் இப்போ இந்த இலையெல்லாம் எடுத்துடணும். அவ்வளோ இலையை எடுத்தாச்சு. இப்போ நம்ம பரிமாறுற கிண்ணத்தில் எடுத்துக்கிடுவோம். பீன்ஸு கூட முட்டை, முட்டை கூட பீன்ஸு குழம்பு ரெடி. இப்போ நம்ம இதை தனியா போட்டு கார்னிஷ் பண்ணிடுவோம். முட்டை குழம்பு ரெடி. பாருங்கள், சூப்பரான முட்டை குழம்பு 5 நிமிஷத்தில் ரெடி ஆயிடுச்சு. இதேவும் நான் அலுமினியம் கடாயில் செஞ்சால் இன்னும் நல்லா கலர் சிகப்பாக நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி இரும்பு கடாயில் தான் செஞ்சேன். Thank you.